அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போறது வெற்றிலையுடன் கல்லுப்பு சேர்த்து வைத்து கேளுங்கள், நீ என்ன கேட்டாலும் உடனே கிடைத்தே தீரும். வராகியம்மன் வழிபாடை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு நம்ம வராகியம்மன் வழிபாட்டில் மிகவும் சக்தி வாய்ந்த உடனடி பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வராகியம்மன் வழிபாடை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வராகியம்மனை பற்றி சமீப காலமாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் அப்படிங்கிற உணர்வை உணர ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. வராகியம்மனை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலுமே அவங்களோட தொல்லைகள் நீங்க ஆரம்பிக்கும். பொதுவாக வராகியம்மன் நம்ம எதுக்கு வழிபடலான்னு கேட்டிங்கன்னா கடன் பிரச்சனை இருக்கிறவங்க வழிபடலாம். அதே போல் எனக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற ஆரம்பிக்கணும், நான் செய்யக்கூடிய வேலையில் எனக்கு சீக்கிரமாக ப்ரொமோஷன் கிடைக்கணும், தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறணுங்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா வராகியம்மனை வழிபாடு பண்ணலாம். வராகியம்மன் அம்மன் அப்படின்னாவே அம்மாவோட ஒரு அனுகிரகம் தான். அப்படிப்பட்ட அம்மாவோட அம்சமாக இருக்கக்கூடிய வராகியம்மனை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது தாய் உள்ளத்தோட இருந்து உங்க கூடவே இருந்து வெற்றியை கொடுப்பாங்க. மற்ற தெய்வங்களை நீங்க கூப்பிட்ட குரலுக்கு உடனே வருமான்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதான். ஆனா வராகி அம்மன் அப்படி கிடையாது. யாரு வராகி அம்மனை தன்னோட தாயாரா நினைத்து கூப்பிடுறாங்களோ கூப்பிட்ட குரலுக்கு உடனே செவிசாய்க்கக்கூடியவங்க தான் வராகி அம்மன். பன்றி முகம் வராக தோற்றம் கொண்டவங்க தான் வராகி அம்மன். அதே போலதான் பக்தர்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே தன்னுடைய குழந்தைய பாவித்து உடனே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு எளிய தெய்வமா இருக்கிறவங்க தான் வராகி அம்மன். அது ஏன் எளிய தெய்வம் அப்படின்னா மற்ற தெய்வங்களுக்கு போல நீங்க வராகி அம்மனுக்கு மிகப்பெரிய அளவு பூஜைகள் எதுவும் பண்ணவே வேண்டாம். அம்பாளோட ஒரு வடிவமாக காணப்படக்கூடிய வராகி அம்மன் சப்த கன்னிமாரில் ஒருத்தராக இருக்காங்க. இவங்களை நீங்க மனமுருகி வேண்டுனாவே அதற்கான பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த கலியுகத்துல காவல் தெய்வமா விளங்கக்கூடிய வராகி தேவியை நீங்க வழிபட்டீங்கன்னா கேட்ட வரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது நம்பிக்கை மட்டும் கிடையாங்க, அனுபவ உண்மையும் கூட. வராகி அம்மனை நீங்க வழிபாடு எப்பயுமே பண்ணிட்டே இருந்து உங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்கு மிகவும் சிறப்பான ஒரு தினம் அப்படின்னா அது பஞ்சமி திதி தான். பஞ்சமி திதி வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் வராகி அம்மனை வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். அதே போன்று பஞ்சமி திதி இல்லாத நேரத்தில் நான் வராகி அம்மனை தொடர்ந்து வழிபாடு தான் பண்ணிட்டு இருக்கேன், வராகி அம்மனை என்னோட தாயாராக நான் நினைக்கிறேன், என்னோட வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருக்கு, எனக்கு நிறைய வேண்டுதல் இருக்கு அப்படிங்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகார முறையை பண்ணி பாருங்க. இது பரிகாரம் ரொம்ப சுலபமான ஒரு முறை தான். இதை பண்ணி பாருங்க. பண்ண உங்களுக்கு கை மேலே உடனடியாக பலன் கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவங்களுக்கு துரோகம் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நினைத்து பண்ணவே பண்ணிடாதீங்க. அதாவது அடுத்த முன்னேறான் அவன் முன்னேறக்கூடாது அப்படி நினைக்காதீங்க.
அதற்போலாக நீங்கள் முன்னேறணும் அப்படின்னு நினச்சி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதிரிகள்னால ரொம்ப தொல்லையாக இருந்தால் எதிரிகள் உங்களை விட்டு விலகணும் அப்படிங்கிற நினச்சி பண்ணுங்களே தவிர உங்களுக்கு துரோகமோ உங்களுக்கு கெட்டதோ நினைக்காத யாரையும் கெடுதல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு மட்டும் இந்த பரிகாரத்தை பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு ஆப்போசிட் பலனை கொடுத்துரும். அதை மட்டும் தெளிவாய்க்கோங்க. இது நீங்கள் மொத்தமாக 3 தினங்கள் பண்ணணும். பண்ண முதல் நாளே மிகப்பெரிய அளவு மாற்றம் உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு வெற்றி கிடைத்தாலும் 3 தினங்கள் நீங்கள் பண்ணியே ஆகணும். இதை 3 தினங்கள் நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முதல் நாள் மட்டும் நீங்கள் மாதுளை பழம், வெல்லம், புளியோதரை இதெல்லாம் வந்து அம்மனுக்கு படைகளாக வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு அதன் பிறகு மற்ற நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் கற்பூரம் ஏற்றி விளக்கு ஏற்றிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் வேண்டினாவே போதுமானதாக உங்களுக்கு இருக்கும். மிகவும் அற்புதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திர சித்தி முறையை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த என்னைக்கு ஆரம்பித்தா நல்ல சிறப்பான தினம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வெள்ளிக்கிழமை மாலையில் 6:30 மணிக்கு, அதாவது சூரியன் முழுமையாக அஸ்தமனம் பிறகு நீங்கள் இதை ஆரம்பிக்கணும். உங்களோட பூஜை அறையில் வந்து பார்த்தீங்கன்னா வராகி அம்மனோட படம் வைங்க. பொதுவாகவே நம்ம வீட்டில் வராகி அம்மனோட படங்கள் நம்ம வைக்க மாட்டோம். ஏன்னா வராகி அம்மன் எப்படி பார்த்தாலுமே ஒரு காளி ரூபம் கொண்டவங்க, இவங்க சாந்த சொரூபிணி கிடையாது, அதனால் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. நான் அப்படி கிடையாதுங்க. வராகி அம்மன் சாந்த சொரூபிணி தான், வீட்டில் வைக்கலாம், தவறு கிடையாது. அதனால் நீங்கள் வராகி அம்மனோட படத்தை ஒரு சின்னதாக ஒரு படம் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சுருங்க. வச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்ச பிறகு உங்களுக்கு என்ன மலர் கிடைக்குதோ அந்த மலர் வச்சுக்கோங்க. அடுத்தது முதல் நாள் மட்டும் நான் சொன்ன மாதிரி உளுந்து வடை, புளியோதரை, மாதுளம்பழம், வெல்லம் இதெல்லாம் ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வைக்கக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா மன ஆத்மாத்மா கொடுக்க ஆரம்பிங்க. அப்போ தான் இதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கடையிலேருந்து வாங்கிட்டு ஐயோ காசு போயிடுச்சு இந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லாமல் மனதை ஒரு நிலையோட கொடுத்த பிறகு நீங்கள் அமைதியாக விளக்கை ஏற்றிட்டு வராகி அம்மன் படத்துக்கு முன்னாடி உட்காருங்க. படத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு ஒரு வெற்றிலையும் கொஞ்சம் கல்லுப்பும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தாம்பளத்தட்டில் வெற்றிலையும் கல்லுப்பும் வைத்துட்டு அதற்கு முன்னாடி அமர்ந்துட்டு கண்களை மூடிக்கிட்டு கையில் வந்து ஒரு 108 ஜெபமாலை ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. மனதை ஒருநிலைப்படுத்தி கண்களை மூடிக்கிட்டு Om வாம் வராகி ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் வராகி தேவியை நம அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லணும். வாய் விட்டு சொல்லலாம், மனசுக்குள்ளாரி சொல்லலாம். ஆனால் ரொம்ப வேகமாகவோ இல்லை ரொம்ப ஸ்லோவாகவோ சொல்லக்கூடாது. சொல்லக்கூடிய உச்சரிப்பு தெளிவாக சொன்னால் போதும். Om வாம் வராகி ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் வராகி தேவியை நம அப்படிங்கிற மந்திரத்தை நிறுத்தி நிதானமாக பொறுமையாக 108 முறை சொன்ன பிறகு உங்களுடைய அந்த வெற்றிலையை தாம்பளத்தட்டோடு எடுத்து வைத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பு எடுத்து வச்சுட்டு கூட ஒரே ஒரு சின்ன பச்சை கற்பூரம் வச்சுட்டு அந்த வெற்றிலை அப்படியே மடித்து உங்களுடைய உள்ளங்கையில் வைத்து, அதாவது வலது உள்ளங்கையில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை, அதில் வந்து கல்லுப்பு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு நல்லா மூடிட்டு இடது உள்ளங்கையால் மூடிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுடைய நியாயமான கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கை மட்டும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் அப்படின்னு வராகி கிட்ட மனமுருகி ஒரு அம்மா கிட்ட நீங்கள் எப்படி கேட்பீங்க, அம்மா எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் இருக்கம்மா, என் கூட இருந்து இதை நிறைவேற்றி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி மனமுருகி வேண்டுங்க. இதை நீங்கள் வேண்டின முதல் நாளே உங்களுக்கு மிகப்பெரிய அளவு மாற்றம் தெரியும். அதன் பிறகு அந்த வெற்றிலை, கல்லுப்பு, பச்சை கற்பூரம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மடித்து ஒரு வெள்ளை நூல் இல்லாட்டி பச்சை கலர் நூல் என்ன கலராக இருந்தாலும் பரவாயில்ல, அதை அப்படியே கட்டி உங்களுடைய பூஜை அறையிலே வைத்திருங்க. 3 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மூட்டையை எடுத்து கையில் வச்சுட்டு மட்டும் மந்திரம் சொன்ன பிறகு இந்த வேண்டுதலை கண்டினியூ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். 4வது நாள் இதை அப்படியே ஓடக்கூடிய தண்ணீரில் விட்டுருங்க. ஓடக்கூடிய தண்ணீரில் தான் விடணும், வேற எங்கேயும் விடக்கூடாது. இது எக்காரணத்தை கொண்டும் ஒரு இடத்துல தேங்குற மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வச்சிடாதீங்க. அதாவது ஓடையில் எங்கேயாவது நான் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல இந்த குளம், குட்டை இந்த மாதிரில போய் அது தேங்கிற மட்டும் கூடாது. தேங்கிருச்சுன்னா அந்த பிரச்சனை முழுமையாக உங்களை விட்டு போகாது, டெம்பரவரி சொல்யூஷன் மாதிரி ஆகிடும். அதனால் இது முழுமையாக வந்து ஓடக்கூடிய தண்ணியில் போகும்போது கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம் வேப்பராக ஆரம்பிக்கும். அந்த கல்லுப்பு கரையும் முழுமையாக கரைந்து போய் உங்கள் என்ன வேண்டுதலுக்காக இதை வைத்தீர்களோ அந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு முழுமையாக கரைந்து உங்களுடைய எண்ணம் முழுமையாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகார முறை. இப்போ நான் சொன்ன இந்த பரிகார முறை வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் கை கண்ட முறை ஒன்று. நிறைய பேர் தங்களோட அனுபவத்திலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணி வெற்றி கண்டிருக்காங்க. முழு மனதோட வராகியை நீங்கள் நம்பி நீங்கள் பண்ணுங்க. அதற்கான பலனை நீங்கள் உங்களோட அனுபவத்திலே உணர்வீங்க. நன்றி, வணக்கம்.